நம்முடைய தென்பகுதியில இருக்கக்கூடிய கஞ்சம்பட்டின்னு சொல்லக்கூடிய பகுதியில தான் பிரச்சனை இருக்குது. அந்த ஊரோட பேருக்கு ஏற்ற மாதிரி அந்த பகுதியோட மிராசான தர்மலிங்கன்றவன் ரொம்ப கஞ்சனா இருக்கான்.
என்னமோ குதிரை சாணம் வெள்ளி என்னமோ சொல்லிட்டு இருந்தியே, என்னது?
ஓ அதுங்களாயா, இது நீங்க நினைக்கிற மாதிரி சாதாரண குதிரை இல்லைங்க. இது போடுற சாணம் அவ்வளவும் வெள்ளி. சில நேரத்துல அதிர்ஷ்டம் இருந்தா தங்கம் கூட வரும். மடையருங்க, நல்லா ஏமாந்தாருங்க. டன் டன் டன்.
அடடாடா, என்ன அதிசயம், என்ன அதிசயம்! குதிரை வெளியிலேயே சாணம் போடுது. எதுக்கும் அது பின்னாடி போய் பார்ப்போம். ஏ குதிரை சாணம் போடு, ம் குதிரை வெளியில சாணம் போடு. ஐயோ, இந்த பாழா போன குதிரைக்கு வயிறு சரியில்லை போல இருக்க, என் மேல மொத்தத்தையும் கழிஞ்சு வச்சுச்சே. அந்த டிராகன் சட்டையை வச்சிருக்க குடும்பம் இவன் தானா? இத எப்படியாவது நாம அபகரிச்சே ஆகணும். என்ன செய்யலாம்?
நீங்க எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறீங்க. நீங்க ரொம்ப நல்லவர் எஜமா. எல்லாம் வல்ல மன்னருக்கு என்னுடைய பணிவான காலை வணக்கங்கள்.
வணக்கம் மந்திரியாரே, என்ன காலையில வந்திருக்கீங்க? என்ன விஷயம்? எங்களை தெரிவிக்கிறதுக்கு ஏதாவது அவசர செய்தி ஏதாவது இருக்கா?
அண்ணா, உங்களுக்கு நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. நம்ம நாட்டுடைய தென்பகுதியில கடும் பஞ்சம் நிலவுது. உங்களுடைய நல்லாட்சியில ஒவ்வொரு பகுதியிலையும் ஒரு மிராஸ்தாரரை நியமிச்சு அந்தந்த பகுதியில மக்களுக்கான உணவை உறுதி செய்யற வகையில மக்களுடைய வரியை வசூலித்து அந்த பணத்தையும் நெல்லையும் அவங்களுக்கே விநியோகம் செய்யற வழக்கம் இந்த உலகத்திலே ரொம்ப பிரசித்தம் பெற்றது.
இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தானே மந்திரி, இதுல என்ன பெரிய முக்கிய செய்தி இருக்கு?
ஆமாம் அண்ணா, அதனால தான் இவ்வளவு விடிய காலையில ஓடி வந்தேன். நம்முடைய தென்பகுதியில இருக்கக்கூடிய கஞ்சம்பட்டின்னு சொல்லக்கூடிய பகுதியில தான் பிரச்சனை இருக்குது. அந்த ஊரோட பேருக்கு ஏற்ற மாதிரி அந்த பகுதியோட மிராசான தர்மலிங்கன்றவன் ரொம்ப கஞ்சனா இருக்கான். மக்களிடம் கடுமையான வரி வசூல் செய்து அவங்களுக்கு ஒரு கையளவு நெல் கூட தராம அவங்கள வஞ்சிக்கிறான். இவனை உடனடியாக சரி செய்யணும் அண்ணா.
ஆமா ஆமா மந்திரி, இந்த மாதிரி ஆட்கள் புற்றுநோய் போன்றவங்க, இவங்களை வளரவே கூடாது. இவங்களை பார்த்து மத்தவங்களும் நாசமா போயிடுவாங்க, அதனால நாடும் மோசமா போயிடும்.
அதனாலதான் அரசு அதை சரி பண்ண நானே புறப்பட்டேன். நேரா அவங்ககிட்ட வந்து ஒப்புதல் பெற்றுட்டு உடனடியா இங்கிருந்து கிளம்புறதுக்கு நான் தயாராயிட்டேன்.
மிக நன்றி மந்திரி, அதுலயும் காரியத்துல நீங்களே இறங்குறது ரொம்ப ரொம்ப சிறந்தது.
சரி மண்ணா, நான் உடனே புறப்பட்டு போய் அவனை ஒரு வழி பண்ணி அவனை சரி செஞ்சு வெற்றிகரமா திரும்பி வரேன். போயிட்டு வரேன் மண்ணா. ஐயா ஐயா ஒரு நிமிஷம் நில்லுங்க. எங்க ஜனங்கள்லாம் கூட்ட கூட்டமா போயிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம்?
அடா, அந்த வைத்தியசில ஏன்பா கேக்குற? ஏற்கனவே வானம் போயிடுச்சு போய் இந்த ஊரு பஞ்சத்தின் பிடியில மாட்டிக்கிச்சுப்பா. அது பத்தாதுன்னு எங்க ஊரை பாத்துக்கிற அந்த மிராசு சரியான மகா கஞ்ச பிரபுங்க. இந்த பாழா போன மிராசு கிட்ட ஒண்ணுக்கு பாதியமா எங்க இடத்தெல்லாம் வித்து பசிக்கு நெல் வாங்க தான் எல்லாரும் போயிட்டு இருக்காங்க. நானும் அந்த படுவாய் கிட்ட தான் போயிட்டு இருக்கேன். வேற என்ன வழி? இந்த நாட்டை ஆள்ற மகாராசன் எங்கேயோ உட்காந்துட்டு இருக்கான். எங்க வயிற்று பசி அவருக்கு எங்க தெரிய போகுது? இங்க இந்த மிராசு இருபது வருஷத்துக்கான மொத்த நெல்லையும் சேர்த்து கொள்ளையடிச்சு வச்சிருக்கான். கொள்ளையடிச்ச நெல்லை மக்களுக்கு கொடுக்கணும், ஆனா கொஞ்சம் கூட கொடுக்காம பதுக்கி வச்சிருக்கான். இந்த ஊர்ல பசிக்கே இல்லாம மக்கள் கஷ்டப்பட்டு இருக்கும்போது
அவனே மக்களை கெடுக்கிற சாராயத்தை உருவாக்குறான்.
அவனை தவிர யாரு இறக்குனாலும் அவங்களுக்கு தண்டனை கொடுக்குறான்.
அந்த சாராயத்தை ஒண்ணுக்கு பத்தா விலை வச்சு அவனே விற்கிறான்.
இங்க சாப்பிடவே காசு இல்லாம ஜனங்கள் அல்லாடிட்டு இருக்குது. இதுல ஒரு பக்கம் வேலைக்கு போக முடியாம சின்ன பசங்க குடிச்சு குடிச்சு வீட்டுல விழுந்து கிடந்து செத்தே போய் தொலைறானுங்க. இந்த மாதிரி பஞ்ச காலத்துல எங்களை மாதிரி வயசானவங்க என்ன செய்ய முடியும் சொல்லி பார்க்கலாம். இருக்கிற சொற்பமா தங்க நகைகளையும் நிலத்தையும் அந்த படுவாய் கிட்ட எங்க வயிற்று பசி கொடுமைக்கு கால் மறக்க அரை மறக்கா நெல்லை வாங்கி ஏதோ வயிற்றை கழுவிட்டு காலத்தை ஓட்டிட்டு இருக்கோம்ப்பா. எங்கேயோ உட்காந்து ஆட்சி பண்ணிட்டு இருக்கிற மன்னருக்கு எங்களுடைய கொடுமையான இந்த செய்தியெல்லாம் எப்படி போய் சேரும்? அப்படி யாராவது செய்தி ரகசியமா மன்னருக்கு அனுப்பிட்டாங்கன்னு தெரிஞ்சா அவங்கள காதுங்காத வச்ச மாதிரி விஷயம் வெளியே தெரியாம கொன்னு போச்சிடறான். உன்னை பார்த்தா வெளியூர்கார மாதிரி இருக்க, எங்க ஊரு மரத்துக்கு கூட காது கேட்கும்பா. அதனால நான் சொன்னதை தயவு செஞ்சு யார்ட்டையும் சொல்லாத. எனக்கு ஒன்றும் உயிர் பயம் எல்லாம் ஒன்றும் இல்லை. இப்படியே பசியில கொஞ்ச நாள்ல நானே செத்துருவேன். அதனால இருக்கிற காலம் வரைக்கும் இருக்கலாம்னு பாக்குறேன். கையெடுத்து கும்புறேன், நான் சொன்ன விஷயத்த யாருக்கும் சொல்லிடாத.
ஓ சரி சரி, அப்படியா செய்தி. நான் உங்களெல்லாம் காப்பாத்துறதுக்கு தான் இங்க வந்திருக்கேன். அவனை எப்படி வழி கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும். அது வரைக்கும் நீங்களே கொஞ்சம் பொறுத்து இருந்து பாருங்க.
ஐயா, அப்படி மட்டும் நீங்க செஞ்சு எங்களெல்லாம் காப்பாத்திட்டீங்கன்னா உங்களுக்கு கோயில் கட்டி கும்பிடுவோம் ஐயா.
மக்களாகிய நீங்க எல்லாம் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். பறந்து விரிஞ்சிருக்கிற நம்ம சாம்ராஜ்யத்துல மன்னர் ஒவ்வொருத்தர் கண்ணுக்கு தெரியணும்னு ஒன்றும் அவசியமே இல்லை. அவர் உங்க கண்ணுக்கு தெரியல அப்படின்றதுக்காக அவர் உங்களெல்லாம் கவனிக்கல் மட்டும் தப்பா நினைச்சுக்காதீங்க. சரி வாங்க, நான் சொல்றபடி செய்யுங்க. அப்படி செஞ்சீங்கன்னா எல்லாம் சரியாயிடும். புரியுதா?
ஆஹா ஐயா, நீங்க சொல்லியிருக்கிறது ரொம்ப அருமையான திட்டங்க. இந்த மிராஸ்தாரு மண்ணை கவ போறது நூறு சதவீதம் உறுதிங்க.
சரி, வள வளன்னு பேசிட்டே இல்லாம நான் சொன்ன வேலையை சீக்கிரமா செஞ்சுட்டு நாளை காலைல எவ்வளவு சீக்கிரம் வந்து என்ன பார்க்க முடியுமோ வந்து பாருங்க.
அதெல்லாம் சரிங்க. ஆனா ஏற்கனவே நாங்க பஞ்சத்துல இருக்கிறோம். நீங்க சொல்ற திட்டத்தை பார்த்தா கொஞ்சம் செலவாகும் போல தெரியுதுங்களே. இது இல்லாம வேற எதுவும் பண்ண முடியாதுங்களா?
செலவு இல்லாம வேற என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறீங்க? வேற ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏற்கனவே அந்த மிராசு பெரிய பேராசைக்காரன். பேராசை பிடிச்சவங்கள அவங்க ஆசையை தூண்டி விட்டு தான் நாம ஜெயிக்கணும். இது ஏற்கனவே நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மை. நான் எதை சொல்ல வரேன்னு உங்களுக்கே தெரியும். பேராசை பிடிச்சவங்கள அவங்க ஆசையை தூண்டி விட்டா தானா நம்ம விரிக்கிற வலையில சுலபமா வந்து விழுந்துருவாங்க. அதனால யோசிக்காம செயல்படுங்க. நமக்கு நூறு சதவீதம் வெற்றி கிடைக்கும்.
சரிங்க சரிங்க. இந்த பசி கொடுமையில இருந்து நாங்க வெளியே வரதுக்கு என்ன வேணா செய்வோம். நாங்க மக்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா விஷயத்தை விவரமா சொல்லி ராத்திரிக்குள்ள பணம் சேகரிச்சு நீங்க சொன்ன அந்த வேலையை செஞ்சு முடிச்சுட்டு நாளைக்கு விடிய காத்தால வந்து உங்களை சந்திக்கிறேன் ஐயா.
இன்றைய சிரமம் நாளைய வசதிக்குன்னு சொல்லுவாங்க. அதனால இப்ப நீங்க கொஞ்சம் சிரமப்பட்டு சேகரிச்சு இந்த வேலையில ஈடுபட்டீங்கன்னா நாளைக்கு நமக்கு நிச்சயமா வெற்றி கிடைக்கும். அது மட்டும் இல்லாம என்னுடைய திறமை மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. எப்படியாவது நான் ஜெயிச்சு நீங்க கொடுக்குற அந்த பொருளை உங்ககிட்டயே திருப்பி கொண்டாந்து சேர்ப்பேன். நீங்க பயப்படாம தைரியமா போயிட்டு வாங்க.
சரிங்க ஐயா, உங்களை நம்பிதான் போறோம். போயிட்டு வரேன் ஐயா. விடிய காலையில உங்களை சந்திக்கிறோம். ஏன் தாத்தா, எவ்வளவு வெளியூர்ல இருந்து வந்து ஒரு குதிரை பின்னாடி வெள்ளி கட்டிங்களை ஒழிச்சு வச்சு கொடுங்கன்னு சொன்னா அவனை நம்பி அப்படியே சரின்னு எல்லாரும் தலையாட்டீங்களே. ஒருவேளை குதிரையும் வைக்கிற வெள்ளி கட்டிங்களையும் எடுத்துட்டு இங்கிருந்து ஓடிட்டானா என்ன பண்றது?
தம்பி, வயசானவங்கள என்னைக்கும் கம்மியா எடை போடாத. அந்த மிராசு பேராசை பிடிச்சவன். அந்த பேராசையை இப்படி வஞ்சமா தான் ஜெயிக்கணும். ஒரு காரியம் நடக்குமா நடக்காதான்றத என்கிட்ட சொல்லும் போதே எங்களால புரிஞ்சிக்க முடியும். ஏன்னா எங்களுடைய அனுபவம். அது மட்டும் இல்லாம நான் ஏற்கனவே நம்ம நாட்டு ராணுவத்துல இருந்தவன். வெளியே இருந்து வந்தவன் யாருன்றது உங்களுக்கு என்ன தெரியாம இருக்கலாம். ஆனா எங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். அவரு நமக்கு நல்லது செய்ய தான் இங்க வந்திருக்காரு.
என்ன தாத்தா சொல்றீங்க? எங்களுக்கெல்லாம் ஒண்ணும் புரியவே இல்லை.
தம்பி, இதெல்லாம் ராஜகாரியம். உனக்கு இதெல்லாம் என்னன்றதே புரியாது. சரி, பேச நேரம் இல்ல. அவர் சொன்னதை உடனே தயார் பண்ணுவோம். வாங்க எல்லாரும் போய் ஊர் ஜனங்கிட்ட பேசுவோம். மேன்மை மிகு மிராஸ் ஐயாவுக்கு காலை வணக்கங்கள்.
வணக்கம் வணக்கம் திவான். என்ன இது வரைக்கும் எவ்வளவு பேர் இப்ப நிலத்தையும் தங்கத்தையும் கொடுத்து நெல் வாங்கி போயிருப்பாங்க? ஏதாவது ஒரு கணக்கு இருக்கா சொல்லுங்க பாப்போம்.
அதை தூக்கத்துல கேட்டா கூட சொல்லிடுவாங்க. இது வரைக்கும் வாங்கியிருக்கவங்க ரொம்ப சொற்பமான ஆளுங்க தான். பாதி பேருக்கு மேல வரணும். அவங்களுக்காக தான் இன்னும் காத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு எப்படியும் ஒரு இரநூறு ஏக்கர் அளவுக்கு வந்துடும் நினைக்கிறேங்க ஐயா. நமக்கு வரப்போற மொத்த நிலத்தையும் தங்கத்தையும் வாங்கின்னு நம்ம செலவு பண்ண போறது என்னமோ ஐம்பதோ அறுபது மட்டும் தாங்கய்யா. கூடிய சீக்கிரமே இந்த ஊரே உங்களுக்கு கீழே வந்துடும். அதுக்கு நான் நிச்சயமா உதவி பண்ணுவேன்.
சரி சரி திவான், அதை பாத்துக்கோ.
நிலத்தை வாங்குறோம் தங்கத்தை வாங்குறோம்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கிறதெல்லாம் தூக்கி கொடுத்துட போறீங்க. நாளைக்கு நமக்கு எல்லாம் போயிட போகுது. எவ்வளவு காசு எவ்வளவு பணம் எவ்வளவு தங்கம் இருந்தாலும் அடுத்த வேளை பசிக்கு சாப்பாடு இல்லைன்னா இந்த ஈன ஜென்மங்களோட சேர்ந்து நாமளும் செத்து ஒழிய வேண்டியதுதான்.
ஐயா, உங்களுக்கு கீழே இத்தனை வருஷமா வேலை செஞ்சுட்டு இருக்கேன், இது கூட எனக்கு தெரியாதுங்களா? நம்ம கிட்ட கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷத்துக்கு தேவையான நெல் மூட்டைங்க அடுக்கி வச்சிருக்காங்க. அதுங்களை எலிங்கிட்ட இருந்து பாதுகாக்கிறது தான் பெரிய வேலையா இருக்குது. என்ன பண்றது, இல்லைன்னா இந்த பிரச்சனைங்க வந்து தூக்கிட்டு போயிடுமே. அதனால நான் ரொம்ப பாதுகாப்போடு தான் வச்சிருக்கேன். நம்ம ஊர் மட்டும் இல்லைங்க ஐயா, இன்னும் பத்து ஊர் சேர்ந்து வந்தாலும் நான் இழுத்து பிடிச்சி இழுத்து பிடிச்சி கொடுக்கறதுல இன்னும் ஒரு ஐம்பதோ நூறு நெல் மூட்டை தான் வரும். ஆனா ஊர் பார்த்தீங்கன்னா நம்ம சுற்று வட்டாரத்தில் இருக்க மொத்த ஊரும் நம்ம கிட்ட வந்துடும். நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. நீங்க வேணா கூடி சீக்கிரம் பாருங்களேன், நான் சொல்றது பலிக்கு போதா இல்லையான்னு. நீங்க இன்னும் சின்ன சின்னதா ஒரு நூறு ஜமீன் அமைச்சு நீங்களே தனி ராஜாங்கம் நடத்த போற நாள் ரொம்ப சீக்கிரத்துல வரப்போகுது.
என்னவோ தேவன், எங்க சுத்தி எப்படி சுத்தினாலும் கடைசியில நான் சந்தோஷம் ஆகிற மாதிரியே பேச்ச முடிப்பேன். அதான் உன் திறமை. நான் மேல போய் கொஞ்சம் உடல் பயிற்சி எல்லாம் செஞ்சுட்டு சீக்கிரம் வந்துடுறேன். ஏன்னா ஆளுங்கெல்லாம் குழந்தைங்க பசி வீட்டுல பசின்னு கதறி கதறி நம்ம இழுத்து கொடுக்குற கொஞ்சோண்டு நெல்மணியை வாங்கிட்டு போற சந்தோஷம் இருக்குது, அது மனசுக்கு அப்படி ஒரு ஆனந்தத்தை கொடுக்கும்.
சரிங்கய்யா, நானும் இந்த பஞ்ச பரதேசிங்களை ஒழுங்குபடுத்தி நிக்க வைக்கிறேன்.
ஆஹா, இந்த அருமையான காலை வேளையில
மொட்டை மாடிக்கு வந்து காத்து வாங்குறதே தனி சுகம்.
நம்மள எவ்வளவு உயரமான இடத்துக்கு ஆண்டவன் கொண்டாந்து வச்சிருக்கிறான். நமக்கு வேணும் வேணுன்ற அளவுக்கு நெல் மூட்டைகள், கோடி கோடியா தங்கமும் வெள்ளியும், கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் வயல்வெளிகள்லாம் நம்மளுதான். இருந்தாலும் இந்த உலகத்துல இருக்க எல்லாம் எனக்கு கிடைக்கணும், எப்படியாவது இந்த மன்னனை விட அதிகமான சொத்து நான் சேர்க்கணுன்ற ஆசை எனக்கு இருக்கு. அதுக்கு என்ன வழின்னு தான் ஒண்ணும் தெரியல. யாரு காலங்காத்தால எவனோ ஒரு குதிரையை கொண்டாந்து நம்ம தோட்டத்துல நிறுத்திட்டு இருக்கான். டேய், யார் அங்க? அங்க என்னடா பண்ற?
ஐயா வணக்கங்கய்யா. கொஞ்சம் தயவு செஞ்சு சத்தமா பேசாதீங்க, என் குதிரை மிரண்டுடும். நம்மள மாதிரி நினைச்ச நேரத்துக்கெல்லாம் அதுக்கு வராதுங்க. அதுக்கு எந்த இடத்துல எங்க வருதுன்னு தோணுதோ அங்க போய் நிறுத்தி தான் போக வைக்கணும். அதுக்கு இந்த இடம் தான் பிடிச்சிருக்குங்க. அதனாலதான் அங்க கொண்டாந்து நிக்க வச்சிருக்கேன்.
டேய், என்ன பேசுற? யார்கிட்ட பேசுறேன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா? இவ்வளவு அற்புதமா பராமரிச்சு வைக்கப்பட்டிருக்கிற இந்த தோட்டத்துல கொண்டாந்து உன்னுடைய இந்த அழுக்கான குதிரை சாணம் போறதுக்கு இதான் இடமாடா? உன்னை என்ன பண்ற பாரு.
ஐயா கோவிக்காதீங்க, நீங்க மேல நிக்கிறீங்க, எனக்கு கழுத்து வலி, என்னால ரொம்ப கழுத்து உயர்த்தி எல்லாம் பார்க்க முடியாது. உங்களுக்கு வேணா நீங்க கீழே இறங்கி வாங்க.
டேய் டேய் டேய், என்ன காலையில கோவத்தோட உச்சிக்கே கொண்டு போற? உன்னை பார்க்க நான் கீழே இறங்கி வரணுமாடா? என்ன திமிரா உனக்கு? யாருங்க அவனை குச்சி கட்டி மேல இழுத்துட்டு வாங்க.
ஐயா ஐயா இப்பதான் சொன்னேன் இறஞ்சி கத்தாதீங்கன்னு. ரொம்ப இறஞ்சி கத்துனீங்கன்னா என் குதிரை மிரண்டு போயிடுங்க. அது மிரண்டு போச்சுன்னா அப்புறம் சாணத்தோட சேர்த்து வெள்ளி கட்டி போடுறதை நிறுத்திடுங்க. சொன்னா புரிஞ்சுக்கோங்க, சத்தம் போடாதீங்க.
என்னடா காலங்காத்தால என் மதுபான கடையில குடிச்சிட்டு வந்து இங்க உளறியா? குதிரை எங்கனாவது வெள்ளி கட்டி போடுமாடா? என்ன சொல்ற, எனக்கு ஒண்ணும் புரியல.
ஐயா எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சுங்க. நீங்க என் குதிரையை பயமுறுத்தி அதை மிரள வச்சு சாணம் போட வச்சு அதுல இருக்க வெள்ளி மொத்தத்தையும் எடுத்துக்கலாம்னு பாக்குறீங்களா? அதுக்கு தான் நான் விட மாட்டேன்.
யார் இவன்? இவன் ரொம்ப அப்ராணியா பேசுறது பார்த்தா இவன் சொல்றதோட நிஜமா தான் இருக்குமோ? ஒருவேளை இவன் வச்சிருக்கிற குதிரை வெளியில சாணம் போடுற குதிரையா தான் இருக்குமோ? சரி, எதுக்கும் நம்ம கீழே போய் ஒண்ணும் தெரியாத மாதிரி இவனை விசாரிப்போம். தம்பி, மேல இருந்து நீ சொன்னது இந்த காத்து சத்தத்துல எதுவும் சரியா கேட்கல. என்ன சொன்ன? என்னமோ குதிரை சாணம் வெள்ளி என்னமோ சொல்லிட்டு இருந்தியே, என்னது?
ஓ அதுங்களாயா, இது நீங்க நினைக்கிற மாதிரி சாதாரண குதிரை இல்லைங்க. இது போடுற சாணம் அவ்வளவும் வெள்ளி. சில நேரத்துல அதிர்ஷ்டம் இருந்தா தங்கம் கூட வருங்க. நான் வேற வெளியூருங்களா, எனக்கு பசிக்கு கையில காசு எடுத்துட்டு வரல. அதுதான் காலையில இது வெள்ளி கட்டியை போட்டுதுன்னா ஒன்று ரெண்டை கொடுத்து கொஞ்சம் பசியாத்திக்கலான்னு பாக்குறேன். வேற ஒன்றும் இல்லைங்க.
என்ன சரியா கணக்கு தெரியாத பைத்தியக்காரனா இருப்பான் போல இருக்கு. வெள்ளி கட்டியை கொடுத்தா ஒரு ஜென்மத்துக்கும் சோறு போடுவாங்கல்ல. இவன் என்னடான்னா ஒரு வேளை சாப்பிடறதுக்கு வெள்ளி கட்டி கொடுக்கணுன்றான். அவ்வளவு வெள்ளி கட்டி இவனுக்கு இருக்கும் போல இருக்குது. அந்த வெள்ளியோட மதிப்பு இவனுக்கு தெரியல நினைக்கிறேன். எப்படியாவது இந்த குதிரையை மட்டும் நம்ம வாங்கிட்டோம்னா மகாராஜா கூட பெரிய கோடி சொன்ன மாதிரிலாம். சில நேரத்துல தங்கம் கூட வரும்ன்றான். நம்ம அதிர்ஷ்டத்துக்கு நிறைய தங்கம் தான் வரும். சரி சரி, இவனை நைச்சியமா பேசி இந்த குதிரையை மட்டும் வாங்க பார்ப்போம். ஏன் தம்பி நீ சொல்றது என்னால நம்பவே முடியலையே. இந்த குதிரை வெள்ளி தங்கத்துல எல்லாம் சாணம் போடுமா? இந்த புரட்டு கதையை நான் எப்படி நம்புறது?
இதாங்க எல்லா ஊர்லயும் நான் சொல்றது யாரும் நம்ப மாட்டாங்க. அப்புறம் அவங்க கண் கூட அது வெளியில சாணம் போடுறதை பார்த்தா தான் நான் சொல்றதே நம்புவாங்க. ஒரு நாள் நான் நல்லா தூங்கிட்டு இருந்தேங்க. அப்போ ஒரு வெள்ளதாடி வச்ச மகான் ஒருத்தர் என் கனவுல வந்தாரு. இந்த பணக்கடவுள் இருக்காராமே வானத்துல, அவருக்கு வேண்டிய வெள்ளி தங்கம் இதெல்லாம் சுமந்துன்னு போற குதிரைங்க இது. இதுக்கு வயசாயிடுச்சான், இது உபயோகப்படாதுன்னா மேலோகத்துல இருந்து பூமிக்கு அனுப்பி வச்சிட்டாங்களாம். மேலோகத்துல இருந்து சாணி போட்டா அது நம்ம மேலாம் படம் இல்லைங்களா? அதை விட மக்களுக்கு உதவியா இருக்குன்னு தங்க வெள்ளியா போடுற மாதிரி தேவலோகத்துல இருக்கவங்க இந்த குதிரைக்கு வரம் கொடுத்து இதை பூமிக்கு அனுப்பிச்சிட்டாங்களாம். அதை தான் மகான் என் கனவுல வந்து சொன்னார். மகனே உடனே எழுந்து போய் இந்த குதிரையை பிடி, இல்லைன்னா வேற யாராவது பிடிச்சிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி மறைஞ்சு போயிட்டாருங்க. நானும் என் தூக்கத்துல இருந்து எழுந்து பார்த்தா தொலைவுல அந்த மலை மேல ஏதோ ஒண்ணு பளபளன்னு மின்னிட்டு இருந்தது. என்னன்னு போய் பார்த்தா இந்த குதிரை தாங்க. அதை சுத்தி தங்கமும் வெள்ளியுமா போட்டு வச்சிருந்துங்க சாணமா. உடனே யாருக்கும் தெரியாம இந்த குதிரையை பிடிச்சிட்டு எடுத்துட்டு வந்துட்டாங்க. நான் கூட ஏதோ சாதா குதிரை நினைச்சுதான் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து நல்லா கழுவி அதை நெருப்புல கொஞ்சம் கொஞ்சமா தூவ போட்டு காட்டினாங்க. அந்த சாம்பிராணி புகையை பார்த்த உடனே பயத்துல அது பாட்டுக்கு சடசடன்னு வெள்ளியும் தங்கமா வீடு ஃபுல்லா போட்டு வச்சிருச்சுங்க. என்னால என் வீட்டுல கிடக்கிற வெள்ளியும் தங்கத்தையும் மூட்டை கட்டியே என் கையெல்லாம் ஓஞ்சி போச்சுங்க. இதுதாங்க நடந்தது.
ம், இவன் சொல்றதை பார்த்தா இந்த ஒரு குதிரை மட்டும் இருந்தா நம்ம ஆள்ற மன்னரை விட நம்ம பெரிய ஆளா இல்லாம போல. இவனுக்கு ஒண்ணும் விவரம் தெரியல. எப்படியாவது நைச்சியமா பேசி இந்த குதிரையை என்கிட்ட இருந்து வாங்கிடுவோம். தம்பி, நானும் வெளியே வெளியே போயிட்டு வரதுக்கு ஒரு குதிரை தேவைப்படுது. நான் வேணா இந்த குதிரையை வாங்கிக்கிறேன். அதுக்கு பதிலா உனக்கு என்ன வேணும் அதை சொல்லு.
ஆமாங்க, இந்த குதிரை இருக்கிறது எனக்கு கூட ரொம்ப பிரச்சனையா தான் இருக்குது. ஏன்னா இது நாலு பேர் பார்க்க வெள்ளியும் தங்கமா போடுதுங்களா, அதனால அவங்க பொறாமப்பட்டு இதை எங்கிருந்து பறிக்கணும்னு பாக்குறாங்க. எனக்கு இந்த தங்கத்தையும் வெளியே வச்சுக்கிட்டு என்னங்க பண்றது, மூட்டை மூட்டையா வீட்டுல கிடக்குது. இதை எடுத்துட்டு போய் யார்ட்டையா விற்க போனா கூட என் உருவத்தை பார்த்து நான் ஏதோ திருடி தான் எடுத்துட்டு வந்துட்டேன்னு சொல்லி என் மேல சந்தேகப்படுறாங்க. அதனால எனக்கு ரொம்ப பிரச்சனையா போயிடுது. எனக்கு தேவை என்னங்க, மூணு வேளை சாப்பாடு. அது மட்டும் இருந்தா இந்த தங்கம் இருந்தா என்ன வெள்ளி இருந்தா என்ன? ஒவ்வொரு இடத்துல தங்கத்தை விற்க போனா என்னை போட்டு அடி அடி நடிச்சிடறாங்க. அதனால எனக்கு யாரு காலம் ஃபுல்லா சாப்பாடு போடுறாங்களோ அவங்களுக்கு பேசாம இந்த குதிரையை அன்பளிப்பா கொடுத்துடலான்னு பாக்குறேன்.
அடடடடா, அவன் நினைச்சதை விட முட்டாளா இருக்கானே. ஒரு கட்டி தங்கம் கொடுத்தாலே ஜென்மத்துக்கு சாப்பாடு போடுவானுங்க. இவன் என்னடான்னா சாப்பாட்டுக்கு இந்த குதிரையை நம்ம மட்டும் கொடுத்துருன்னு சொல்றானே. இவனை எப்படியா நைச்சியமா பேசி வந்து குதிரையை வாங்கிட வேண்டியதான். தம்பி, இவ்வளவுதான விஷயம், இது ஏன் இவ்வளவு கவலைப்படுற? எனக்கும் போக்குவரத்துக்கு குதிரை தேவை, இதை என்கிட்ட கொடுத்துரு. உனக்கு எத்தனை நாள் உட்காந்து நீங்க சாப்பிடணும்னு தோணுதோ உன் காலத்துக்கு இங்கேயே உட்காந்து சாப்பிடு. ஒரு வேலையும் நீ செய்ய வேணாம். என்ன நான் சொல்றது சம்மதமா? உன் குதிரையை எனக்கு கொடுத்துரு.
ஐயா, குதிரையை உங்ககிட்ட கொடுத்து இங்கேயே உட்காந்து சாப்பிட்றதுக்கும் எனக்கு சம்மதம் தாங்க. ஆனா என்ன பிரச்சனைனா, ஊர் நாட்டுல எங்க அம்மா அப்பா என் குடும்பம் எல்லாம் வந்து பசியில ரொம்ப வாடிட்டு இருக்காங்க. இந்த தங்க வெள்ளியை என்னால விற்க முடியாதனால அவங்க பசியை என்னால போக்க முடியல. ஒரு ஐம்பது வண்டி நெல் கொடுத்துட்டீங்கன்னா நான் இந்த குதிரையை உங்களுக்கு கொடுத்துட்டு நான் போயிடுவேங்க ஐயா.
அடா அடாடாடா, பழம் நழுவி பால்ல விழுந்து பால் நழுவி வாயில விழுந்து சொல்லுவாங்களே, அது எனக்கு தான் புழுகுது. வெறும் சோத்து பண்டாரம் போல இருக்குது. ஒரு ஐம்பது வண்டி நெல்லை மட்டும் கொடுத்து விட்டுட்டோம்னா இந்த காலத்துக்கும் நமக்கு தங்கமும் வெள்ளியும் கொடுக்குற இந்த குதிரை நமக்கு கிடைச்சிரும். இத இப்படியே பேசி நம்ம வாங்கிடலாம். சரி தம்பி, நீ சொன்னதை நல்லா ஆலோசிச்சேன். ஐம்பது வண்டி முடியாது, வேணா ஒரு நாற்பது வண்டி நெல்லு தரேன். அதை வேணா வாங்கிட்டு இந்த குதிரையை இங்க விட்டுட்டு போ. அதுவே அதிக விலை தான் நினைக்கிறேன். வேணா கொடு, வேணாம்னா அந்த குதிரையை ஓட்டிட்டு எங்கிருந்து போற வழியை பாரு.
ஐயோ ஐயா, கர்ண மகா பிரபு, உங்களை தான் நான் தேடிட்டு இருந்தேன்.
நாற்பது வண்டி நெல்
என்னுடைய ஊரே காப்பாற்றும். நீங்க இந்த குதிரையை எடுத்துக்கிட்டு
சீக்கிரமாக எனக்கு அந்த நாற்பது வண்டி நெல்லை கொடுத்துருங்க.
நான் ஊரை பார்க்க போறேன்.
நீ சொல்றதெல்லாம் சரி தம்பி, நீ எப்படி நாற்பது வண்டி நெல் இருக்கான்னு பரிசு வச்சு எடுத்து போயோ அதே மாதிரி இந்த குதிரையும் வெள்ளியிலயோ இல்ல தங்கத்திலயோ சாணம் போடணுன்றதை நான் எப்படி நம்புறது? அதனால அதை வர வச்சு காமிச்சிட்டு அதுக்கப்புறமா நெல்லை வாங்கிட்டு உங்க ஊரை நோக்கி கிளம்புற வழியை பாரு.
நான் ஊர் உலகத்துல கேள்விப்பட்ட மாதிரி நம்ம தர்மலிங்க மிராஸ் ஐயா ரொம்ப நியாயவான்றதை நீங்க நிரூபிச்சிட்டீங்கய்யா. நீங்க சொல்றது நூற்று நூறு உண்மை. பரிசோதிக்காம நீங்களும் எப்படி வாங்குவீங்க? கொஞ்சம் பொறுங்க. இந்த குதிரை கொஞ்சம் நேரத்துல வெளியிலேயோ தங்கத்திலேயோ சாணம் போடும். நீங்களே பார்த்து பரிசோதிச்சுட்டு வாங்கிக்கிங்க, அதான் நல்லது. அதுக்கு முன்னாடி எல்லாரும் கண்ணை மூடி கடவுளை ஒரு நிமிஷம் வேண்டிக்கோங்க. அப்பதான் கடவுள் அருள்பாலிச்சு இந்த குதிரை வெளியில சாணம் போடும். அடடா, அவன் நினைச்சதை விட அடிமுட்டாள்களா இருக்கானுங்க. எல்லாம் கண்ணை மூடிட்டு இருக்கானுங்க. இதுதான் சரியான நேரம். திட்டம் போட்டபடி குதிரைக்கு பின்னாடி சொருகி வச்சிருக்க வெள்ளி வெளில வரணும்னா அடைச்சி வச்சிருக்க பஞ்சு கட்டி இருக்கிற நூலை பிடிச்சி இழுக்க வேண்டியதுதான். மடையருங்க, நல்லா ஏமாந்தாருங்க. டன் டன் டன்.
அடடா, என்ன அதிசயம், என்ன அதிசயம்! குதிரை வெளியிலேயே சாணம் போடுது. ரொம்ப சந்தோஷம். நான் தான் அந்த உலகத்துல ரொம்ப பெரிய பணக்காரன். இனிமே என்னை யாரும் மிஞ்சவே முடியாது. தம்பி, நீ கேட்ட இந்த நெல்லை வாங்கிக்கோ. இந்த குதிரையை நானே எடுத்துக்கிறேன். டேய் டேய் குதிரை கப்பாலா, இங்க வாடா, இங்க வாடா, சீக்கிரம் வாடா. இந்த குதிரைக்கு என்ன தீனி வைக்கணும், எந்த நேரத்துல சாணம் போடணும், எல்லாத்தையும் இந்த பையன்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க, புரியுதா?
ஐயா, இங்க என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒண்ணும் புரியல. சரிங்க, உங்க உத்தரவு. நான் எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். ஆ ஐயா, சொல்ல மறந்துட்டேன். ஒரு இரநூறு வண்டியில இருந்து முந்நூறு வண்டி நெல் எடுத்து தயார் பண்ணி வைங்க. என்கிட்ட இரநூறு வண்டிக்கு தங்கமும் வெள்ளியும் வீட்டுல மூட்டை கட்டி வச்சிருக்கிறேன். நான் எல்லாத்தையும் கொண்டாந்து கொடுத்துட்டு நான் நெல்லா வாங்கிக்கிறேன். எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் ஏழையா இருந்தாலும் அவன் பசிக்கு நெல்லு தானே வச்சு சாப்பிடணும். அவனை தங்கம் வெளியே சாப்பிட முடியும். அதனால நானே கொண்டாந்து கொடுத்துட்டு வாங்கிக்கிறேங்க ஐயா.
சரி சரி, அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், நீ வாங்கிக்க. இந்த குதிரை அடுத்து எப்ப சாணம் போடும் அதை முதல்ல சொல்லு.
இப்போதானங்க கை கொள்ளாத அளவுக்கு வெள்ளியை போட்டுது, அதுக்குள்ள அடுத்த வெள்ளியை பார்க்கணுமா? அவ்வளவு வெறி நம்ம மிராசுக்கு.
இருங்க ஐயா, நான் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இந்த குதிரை சின்ன குட்டியிலேருந்தே என்கிட்ட இருக்குது. அதனால இதை பிரியத்துக்கு எனக்கு மனசே இல்லை. நீங்க கேட்டீங்களேன்றதுக்காக இதை நான் உங்களுக்கு வித்துட்டேன். ஆனா இது போட்ட இந்த கடைசி வெள்ளியை மட்டும் நான் ஞாபகார்த்தமா எடுத்துக்கிறேங்க ஐயா. இதை மட்டும் எனக்கு கொடுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, நீங்க நெல்லுக்கு குதிரையைத்தான் பேசுனீங்க. அது போடுற கடைசி சோதனை சாணத்தை நான் கொடுக்குறேன்னு பேசவே இல்லை. அதனால அது போட்ட அந்த சோதனை வெள்ளி சாணத்தை மட்டும் அது ஞாபகார்த்தமா கொஞ்சம் எடுத்துக்கிறேங்க ஐயா. இனிமேதான் உங்களுக்கு வண்டி வண்டியா கிடைக்க போகுது.
சாணம், அதான் வெள்ளி சாணம், அதை சொல்ல வந்தேன்.
சி, இவ்வளவுதானா? ஏய் யாருங்க இவன் கேட்கிற நெல்மணியை கொடுத்து இவனை அனுப்பிச்சு விடுங்க. ஏ குதிரை காப்பாளா, ஜாக்கிரதை. அவன் சொன்ன வழிமுறைகளை கரெக்டா பின்பற்றி அது வெள்ளிக்கட்டிகளை போட ஆரம்பிச்சோன்னா என்னை வந்து கூப்பிடணும், புரிஞ்சுதா?
ஐயா, மறுபடியும் இதை கேட்கறேன்னு தப்பா நினைச்சாதீங்க. இதுல ஏதோ புரட்டு இருக்க மாதிரி எனக்கு தோணுதுங்க. குதிரை எப்படிங்க சாணத்துக்கு மேல வெள்ளி கட்டிய போடுவோம் சொல்றான்னு நீங்களும் நம்புறீங்களே. எனக்கு இதெல்லாம் நம்பிக்கையே வரலங்கய்யா.
ஏய் குருட்டு குதிரை காப்பாளா, உன் கண்ணு இருக்கதாடா வெளியில சாணம் போட்டுது. உன் கண்ணு என்ன கொட்டையா போச்சா?
என்கிட்ட வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்கியா? உன்னை என்ன பண்றேன்னு பாரு. நான் சொன்ன வேலையை மட்டும் முழுசா செய், மரியாதையா போ.
சரிங்க சரிங்கய்யா, உங்களோட அடிமை நான். எனக்கு ஏதோ தோணுச்சு அதான் சொன்னேன். சரிங்க, நான் போய் குதிரையை பார்த்துக்கிறேன்.
என்ன குதிரை காப்பாளா? சரியா பதினொரு மணிக்கு வந்துட்டானா? இதுதானே குதிரை வந்து சாணம் போற நேரம். சரி ஐயா, குதிரை வெளியில சாணம் போட்டுருச்சுங்க அப்படின்ற சந்தோஷமான செய்தியை நீ வந்து சொல்ற வரைக்கும் என் மனசுக்கு இருப்பு கொள்ளல. அதனாலதான் நானே நேரடியா வந்துட்டேன். மணி பதினொன்று ஆயிடுச்சு, குதிரை இப்ப சாணம் போற நேரம் தானே.
ஐயா இப்படி குதர்க்கமா பேசுறேன்னு நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க. எனக்கு எப்போ வருதுன்னு எனக்கு தெரியாதுங்க. குதிரைக்கு எப்போ வரும்னு எனக்கு எப்படிங்க தெரியும்? அதுதாங்க முடிவு பண்ணணும்.
ஏய், வர வர யார்கிட்ட பேசுறோன்ற பயமே இல்லாம ஆளாளுக்கு கிண்டல் பண்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. சரி சரி, நானு நிறைய தங்கம் பெற்று இந்த உலகத்திலேயே பெரிய பணக்காரனா மாறினதுக்கு அப்புறம் அவங்களெல்லாம் வச்சுக்கிறேன். சரி சரி, சீக்கிரம் குதிரை சாணம் போடுதான்னு பாத்துக்கிட்டே இரு.
ஐயா திரும்ப திரும்ப இப்படி சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. என்னுடைய அனுபவத்தை வச்சு பார்க்கும்போது இது ரொம்ப சாதாரணமான குதிரை மாதிரி தாங்க தெரியுது. நீங்க என்னமோ அவன் சொன்னதை நம்பி ஏமாந்துட்டீங்களோன்னு என் மனசுல ஒரு சின்ன சந்தேகம் வருதுங்க ஐயா. ஆனாலும் ஐயா நீங்களே நேரடியா வந்தது ரொம்ப நிம்மதியா போச்சுங்க. அப்புறம் குதிரை சாணம் போட்டிருக்கோம், அதுல வெளியே காணோம் தங்கம் காணோம்னு என்ன குறை சொல்ல விட பாருங்க.
டேய், வர வர எல்லாருக்கும் வாய் கொழுப்பு ஜாஸ்தியா போச்சுடா. சரி சரி, உங்களெல்லாம் வச்சுக்கிறேன். ஏய் குதிரை சாணம் போடு. ம், சாணம் போடு. ஏன்டா இது ஏன்டா சாணமே போட மாட்டேங்குது? எதுக்கும் அது பின்னாடி போய் பார்ப்போம். ஏய் குதிரை சாணம் போடு. ம், குதிரை வெளியில சாணம் போடு. ஐயோ, இந்த பாழா போன குதிரைக்கு வயிறு சரியில்லை போல இருக்க, என் மேல மொத்தத்தையும் கழிஞ்சு வச்சுச்சே. டேய் யாரடா அங்கே? என்னடா ஆட்களே காணோம், சிரிக்கிற சத்தம் மட்டும் கேக்குது. மரியாதைங்க வாங்கடா. யாராவது சிரிச்சீங்கன்னா உங்க கழுத்துல ஒரு ஆளா நிக்காது சொல்லிட்டேன். டேய் காவலாளிகளே, எங்கடா போயிட்டீங்க? ச்சே, அவன் என்ன நல்லா ஏமாத்துறான்னு நினைக்கிறேன். அவன் இந்த ஊரை விட்டு ரொம்ப தூரம் போயிருக்க முடியாது. எப்படியாவது அவனை புடிச்சு கட்டி தரதானே இழுத்துன்னு வாங்கடா.
உத்தர உத்தரதேசமா?
டேய் டேய், நானே கொதிச்சு போயிருக்கேன், என்ன பார்த்தா சிரிக்கிறீங்க? இருங்க இருங்க, போடா சீக்கிரம்.
இப்படியாக ஊரெல்லாம் கஞ்சத்தனத்துக்கு பிரபலமான மிராஸ்தாரை பற்றி கேலி பேச்சுகள் ஊரெங்கும் பரவி அந்த ஊரே விழுந்து விழுந்து சிரித்துக் கொண்டிருந்தது. அவன் அந்த பாவப்பட்ட குதிரையை சாணம் போடு சாணம் போடுன்னு அடிச்சு அடிச்சு அதை கொன்னே போட்டு விட்டதாக எல்லாரும் சொல்லி சொல்லி மகிழ்ந்து சிரிச்சுட்டு இருந்தாங்க. ஊட்டி, கொடைக்கானல், சிம்லா போல கோடை வாசஸ்தலமான அந்த மலை மேல ஒரு டிசம்பர் மாச குளிர்ல அந்த குதிரை வித்தவனை அந்த காவலாளிகள் எப்படியோ பிடிச்சி அவர் முன்னாடி கொண்டாந்து நிறுத்தினாங்க.
என்ன இந்த உலகத்துல யாராலும் ஏமாத்த முடியாது. என்னை ஏமாத்தி இங்க இருந்து தப்பிச்சு போலாம்னு நினைச்சேன். உனக்கு சரியான தண்டனை கொடுக்குறேன்.
நிஜமா இவங்ககிட்ட ஏன் பேசிக்கிட்டே இருக்கீங்க? உடனே இவனுக்கு மரண தண்டனை விதிங்க.
இல்லடா, இவனுக்கு மரண தண்டனை கொடுத்தோன்னா ஒரு நிமிஷத்துல இறந்து போயிடுவான். இவன் அப்படி சாகக்கூடாது. நம்ம மலையோட குளிரை பத்தி இவனுக்கு தெரியாது. இவன் இந்த குளிர்ல நடுநடுங்கியே சாகணும். இவனை இன்னைக்கு இந்த வெளியில இருக்க கம்பத்திலேயே கட்டி போடுங்க. இவன் குளிர்ல துடிதுடிச்சு சாகிறத நான் ரசிச்சு பார்க்கணும். காலையில வந்து நான் பார்க்கும்போது இவன் செத்து பணமா தொங்கி இருக்கணும். இதுதான் இவனுக்கு நான் விதிக்கிற தண்டனை.
நிஜமா ஏற்கனவே ஒரு வாய்ப்பு கொடுத்து இவனை ஓட விட்டுட்டீங்க. மறுபடியும் இவன் எதையாவது குரங்கு சேஷ்டை பண்ணி தப்பிச்சு தப்பிச்சு போயிட போறான். இவனை கொன்னு முடிச்சிருங்க, அதான் சரியான வழி.
டேய், இங்க நான் மிராசா நீ மிராசாடா? தேவையில்லாம நேத்து பேசாதீங்க. இவனை இந்த குளிர்ல கட்டி போடுங்க. இதுதான் அவனுக்கு நான் கொடுக்குற கடுமையான உச்சபட்ச தண்டனை.
சரிங்க ஐயா, சொன்னா நீங்க எங்க கேட்க போறீங்க? பட்டாதான் உங்களுக்கு புரிய போகுது.
பார், இவன் ஏற்கனவே குளிர்ல தாங்க முடியாம நடுங்கி உதற ஆரம்பிச்சிட்டான். இன்னும் கொஞ்ச நேரத்துல இவன் சாகத்தான் போறான். இத நான் எப்படி ஒளிஞ்சிருந்து ரசிச்சு பார்த்துட்டு கிளம்ப. நீ வேலையை போய் பாரு, நான் பாத்துக்கிறேன்.
அப்பா, இந்த ஊர் குளிர் தாங்கவே முடியல. ஓஹோ, மிராசு இங்க பக்கத்துல தான் ஒளிஞ்சிருக்காரா?
எதையாவது செஞ்சு இவர்கிட்ட தப்பிக்கணுமே. ஆ, சரியான உபாயம் கிடைச்சிருச்சு. ஏற்கனவே இந்த ஆடு நம்மகிட்ட பலியானது தான். இப்ப சொல்ல போற பொய்க்கு பலியாகாதானே பாத்துருவோம். ஐயோ ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? தெரியாம இவங்ககிட்ட வந்து மாட்டிக்கிறேனே. இந்த கடன் குழுல இருந்து நான் போட்டிருக்க இந்த டிராகன் சட்டை என்னை காப்பாத்திரும். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. பரம்பரை பரம்பரையா காப்பாத்தி வச்ச இந்த டிராகன் சட்டை என்னோட அழிஞ்சிடக்கூடாது. இது எப்படியாவது என் மகன்கிட்ட போய் சேர்க்கணும். எப்படி போய் இதை கொண்டு போய் கொடுக்குறது? என்ன செய்யுதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
ஆ, என்ன டிராகன் சட்டையா? இதை பத்தி ஏற்கனவே நம்ம சின்ன குழந்தையா இருக்கும்போது அம்மா சொல்லியிருக்காங்களே.
அம்மா அம்மா, இன்னைக்கு என் நண்பர்கள்லாம் அந்த டிராகன் சட்டையை பத்தி பேசிட்டு இருந்தாங்கம்மா. அது எவ்வளவு குளிரா இருந்தாலும் தாங்குமாமே. எனக்கும் அந்த டிராகன் சட்டை வேணுமா? இவ்வளவு பெரிய பணக்கார குடும்பத்துல பிறந்த நம்மளால அந்த டிராகன் சட்டையை வாங்க முடியாதா என்ன?
கண்ணா, நீ நினைக்கிற மாதிரி அந்த டிராகன் சட்டை ஒண்ணும் கடையில விற்கிற பொருள் இல்ல நம்ம விலை கொடுத்து வாங்குறதுக்கு. நம்ம மலைக்கு மேல வாழ்றாங்கல்ல மலைவாழ் மக்கள், அவங்க மட்டுமே பாதுகாத்து வச்சிருக்க பொக்கிஷம் பா அது. அது அவங்களுக்கு பரம்பரை பரம்பரையா அவங்களோட தலைமுறைகளுக்கு மட்டும்தான் வரும். நம்ம யாரும் அதை வாங்க முடியாதுப்பா. நீ அதெல்லாம் நினைச்சு பகல் கனவு காணாத, போய் படிக்கிற வேலையை பாரு.
என்ன சின்ன வயசுல கிடைக்கவே கிடைக்காதுன்னு அம்மா சொன்னாங்களே, இந்த டிராகன் சட்டையை வச்சிருக்க குடும்பம் இவன் தானா? இத எப்படியாவது நாம அபகரிச்சே ஆகணும். என்ன செய்யலாம்? சரி, இவன் இன்னும் கொஞ்ச நேரத்துல செத்து விழுந்துருவான். விழுந்த உடனே இவனுடைய இந்த டிராகன் சட்டையை நாம எடுத்துக்கலாம். கொஞ்சம் பொறுத்து வந்து பார்க்கலாம்.
A few moments later.
என்ன ரொம்ப நேரம் ஆகி நமக்கு தூக்கம் வந்ததுதான் மிச்சம். அவன் குளிர்ல ஒன்றும் ஆகாம அப்படியே நிக்கிறானே, ஒருவேளை அந்த டிராகன் சட்டை தான் அவனை காப்பாத்துதோ? சரி, எப்படி இருந்தாலும் நம்ம இந்த வாட்டி ஏமாறக்கூடாது, கொஞ்சம் உஷாரா தான் இருக்கணும். சரி, நேரம் போயிட்டே இருக்கு, நாம மாளிகையில போய் தூங்குவோம். நம்ம பல வருஷமா தேடிட்டு இருக்க அந்த டிராகன் சட்டை இதுவா இருந்ததுன்னா இதை இழக்கவே கூடாது. இவன் செத்த விஷயம் வந்து சொன்ன உடனே நம்ம முதல்ல வந்து இந்த சட்டையை எடுத்துப்போம். சரி, இப்ப நம்ம இங்கிருந்து போகலாம்.
உலகத்திலேயே நான் பார்த்தவன்லேயே இவ்வளவு முட்டாளான மிராசை நான் பார்த்ததே இல்லை. நம்மளை கட்டி வச்சிருந்த நேரம் அந்த குதிரைக்காரனுங்க பேசியிருந்த விஷயத்தை வச்சு ஒரு பொய்யை கலப்பி விட்டா அதை உண்மை நம்பின்னு ஓடுறானே பைத்தியம் இந்த முட்டாள் மிராசு.
இந்த டிராகன் கதை என்னமோ பொய் தான். ஆனா அதை உண்மை நம்ம நம்பணும்னா நாம் இந்த குளிரை தாங்கி எப்படியாவது உயிரோடு இருந்தாகணும்.
நல்ல வேளை முட்டாளுங்க கையை பின்பக்கமா கட்டினாங்க. நம்ம குருநாதர் சொல்லி கொடுத்த பின்னோக்கி நடக்கிற யுக்தியை பயன்படுத்தணும்னா நம்ம உடல் தானாவே உஷ்ணமாகும். அப்படி உஷ்ணமாகும் போது நாம இந்த குளிர்ல இருந்து சுலபமா தப்பிச்சிடலாம். அட ஆமா, பின்னோக்கி நடக்க நடக்க நம்ம உடல் தானா சூடாகுதே. எப்படியோ இந்த உயிரை கொள்ற கடும் குளிர்ல இருந்து தப்பிச்சிட்டோம். என்ன இப்போதைக்கு நம்முடைய இறப்பு கொஞ்சம் தள்ளி போகுது.
பொய் சொல்றது பெருசு இல்லை, அதை மிராசு நம்புற மாதிரி சொல்லணும்.
அவன் நம்பலைன்னா நம்ம உயிர் நமக்கு சொந்தம் இல்லை. சரி, இது வரைக்கும் ஜெயிச்சோம், இனிமேலும் ஜெயிக்காம போயிட போறோம், பாத்துருவோம்.
கோத கோத, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நான் இத்தனை வருஷமா தேடி இருந்தேனே அந்த டிராகன் சட்டை என்கிட்ட குதிரையை ஏமாத்தி வித்தானே, அவன் போட்டிருக்கான். இப்போ அது எனக்கு கிடைக்க போகுது. இந்த உலகத்திலேயே நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
ஏங்க, உலகத்துல என்ன தவிர யார் எது சொன்னாலும் அதை அப்படியே நம்புறீங்க. உங்களை ஒருத்தன் நல்லா ஏமாத்திட்டான் எனக்கு தெரிஞ்சும் அவனை புடிச்சு ஏங்க விட்டீங்க? உடனே அவனை பரலோகம் அனுப்ப வேண்டியது தானே?
ஓடி பைத்தியம், அவனை சாவடிக்கிறதுக்கு ஒரு நிமிஷம் ஆகுமா? ஆனா அவன்கிட்ட அந்த அரிய பொருளான டிராகன் சட்டை இருக்கு. அந்த காலத்துல உண்மையாவே வாழ்ந்த டிராகனுடைய தோலால செய்யப்பட்ட சட்டை அது. என்னதான் உயிரே ஒரே வைக்கிற பனியா இருந்தா கூட அந்த சட்டை மட்டும் இருந்ததுன்னா எளிதா தப்பிச்சிடலாம்.
பாத்துக்கோங்க, ஏற்கனவே அவன் பொய் சொல்லி உங்களை நல்லா ஏமாத்தி இருக்கான். திரும்ப உங்களை ஏதாவது சொல்லி ஏமாத்தி தகுதி திருத்தம் பண்ண போறான்.
ஆம்பளைங்களுக்கு அறிவுரை சொல்றதுன்னா முந்தின்னு வந்துருவீங்களே பொம்பளைங்க. இரு, எப்படின்னாலும் அவன் இன்னும் கொஞ்ச நேரத்துல இறந்துருவான். இறந்துட்டானா சட்டை தானா நமக்கு வந்து அது வரைக்கும் நாம கொஞ்சம் காத்துட்டு தான் வேணும், வேற வழியே இல்லை.
ஏங்க, சொல்ல மறந்துட்டேன், எங்க அப்பா நாளைக்கு ஊருக்கு போறாரு. உண்மையிலே நீங்க சொன்ன அந்த டிராகன் சட்ட விஷயம் உண்மையா இருந்தா அதை வாங்கி எங்க அப்பாவுக்கு கொடுங்க. அவருக்கும் ஒரு அரிய பொருள் கொடுத்த மாதிரி இருக்கும், என்ன உங்களுக்கு கொடுத்த மாதிரி.
ம், இவ அரிய பொருளா? தேவையில்லாத அனாவசிய பொருள். எப்படி சொல்றது? இவங்க அப்பா கொடுத்துருக்க கோடிக்கணக்கான செல்வத்துக்காக தான் இவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு இவன்கிட்ட சொன்னா இவ ஒத்துப்பாளா? இல்ல நம்ம கிட்ட நேர்மையா தான் இருப்பாளா? தேடி தேடி நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டது உன் அதிர்ஷ்டம் நீ நினைச்சுக்கோ. இருந்தாலும் அடிக்கடி உங்க அப்பா இந்த குளிர்ல மலை மேல ஏறி வந்தாதான் நமக்கு பல அரிய செல்வங்களை கொண்டாந்து கொடுப்பாரு. அதனால இந்த டிராகன் சட்டை மட்டும் கிடைச்சுன்னா அவருக்கு தான் அன்பளிப்பா கொடுப்பேன். நீ ஒன்றும் கவலைப்படாத. ஆனா இந்த டிராகன் சட்டையை நான் எப்படி அடையிறதுன்னு தேவையில்லாம எனக்கு அறிவுரை மட்டும் சொல்லிட்டு இருக்காத, புரிஞ்சுதா?
எனக்கு என்ன வந்தது? எப்ப பார்த்தாலும் ஏமாந்து போறதுதான் உங்க பழப்பா போச்சு. சரி, நான் போயிட்டு வரேன்.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீ போய் ஒழுங்கா உன் தூங்குற வேலையை மட்டும் போய் பாரு. ஓ
எஜமா எஜமா.
சொல்லுடா. பொய் சொல்லி என்னை ஏமாத்த நினைச்சவன் செத்து ஒழிஞ்சானா? அந்த நல்ல செய்திதானே சொல்ல ஓடி வந்தேன்.
இல்ல எஜமா, அவன் யமகாதகனா இருக்கான். என்ன செஞ்சானே தெரியலங்க. இவ்வளவு கொட்டுற குளிர்ல அவனுக்கு வேர்த்து ஊத்தி உயிரோட தாங்க இருக்கிறான்.
என்ன சாகாம வேர்த்து ஊத்தி நிக்கிறானா? அதுவும் இந்த கடுமையான குளிர்ல. அப்போ நாம சந்தேகமே பட வேணாம். நிச்சயமா அவன் போட்டிருக்கிறது டிராகன் சட்டையை தான். டேய் குதிரைக்காரா, இந்த கடும் குளிர்ல எருமாடுகளே தாங்க முடியாம செத்து போகுது. இப்படி ராத்திரி முழுக்க நீ உயிரோட இருக்கிற, அதுவும் இல்லாம இப்படி கொட்டுற குளிர்ல உனக்கு வேர்த்து கொட்டுதுன்னா இதுல என்ன ரகசியம்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன். நீ உன் மேல போட்டிருக்கிறது டிராகன் சட்டை தானே?
ஐயா மன்னிச்சுங்க ஐயா, நான் உங்ககிட்ட தோத்து போயிட்டேன். நான் எவ்வளோ உண்மையை மறைக்கணும்னு பார்த்தேன். ஆனா உங்களுடைய கூர்மையான புத்தியில நான் மறைச்சதை நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க. நீங்க சொன்ன மாதிரி இது டிராகன் சட்டை தாங்க. இது மேல் லோகத்துல இருக்கிற ஒரு ராணிக்கு ரொம்ப குளிர் எடுத்து அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாங்க. அவங்கள பார்க்க போன அந்த டிராகன் தலைவனை கொன்னு அவன் தோலை எடுத்து அந்த தலைவிக்கு தச்சு போட்ட சட்டை தாங்க இந்த டிராகன் சட்டை. எங்க மூதாதையர்கள் ரொம்ப பாதுகாப்பா வச்சிருந்து ஒவ்வொரு தலைமுறைக்கா கடத்திக்கிட்டே இருந்தாங்க. இது கடைசியா இப்ப என்கிட்ட வந்திருக்கு. என் உயிரே போனாலும் இதை கொடுக்க மாட்டேன். என் உயிரை கூட கேளுங்க, நான் கொடுக்குறேன். நான் தயவு செஞ்சு இந்த டிராகன் சட்டையை மட்டும் கேட்காதீங்க.
டேய் குதிரைக்காரா, இப்போ உனக்கு நான் உயிர் பிச்சை போற இடத்துல நீ இருக்கிற. நீ வந்து எனக்கு வந்து சட்டத்திட்டங்கள் சொல்லி தராத. போன முறை ஏதோ தகுதத்தம் பண்ணி நிறைய பேர் தப்பிச்சு போயிட்ட. ஆனா இந்த வாட்டி உன்னை விடுறதா இல்ல. உனக்கு உயிர் வேணுமா, இந்த டிராகன் சட்டை வேணுமா, நீயே முடிவு பண்ணு. என் மாமனாருக்கு ஏதாவது அரிய பொருள் கொடுக்கணும்னு என் மனைவி ஆசைப்படுறா. அதனால உன்னுடைய டிராகன் சட்டையை நான் அவருக்கு தான் அன்பளிப்பா கொடுக்க போறேன். அதோட மட்டும் இல்லாம உன்னுடைய தப்பையை மன்னிச்சு உன்னை விடுதலை பண்றேன். உனக்கு வேற என்ன வேணும்னு கேளு, அதையும் கொடுக்குறேன். வாங்கிட்டு சந்தோஷமா நடைய கட்டுற வழியை பாரு.
சரிங்க ஐயா, வழக்கம் போல நீங்க தான் ஜெயிச்சீங்க. பெரும் செல்வத்தோட சுதந்திரமா உயிரோட வாழறது முக்கியமா இல்ல கேவலம் இந்த டிராகன் சட்டை முக்கியமானு பார்த்தா எனக்கு உயிர் தாங்க முக்கியம். எனக்கு ஒரு நல்ல குதிரையும் அந்த குதிரை எவ்வளவு தாங்குமோ அந்த அளவுக்கு ரெண்டு பக்கமும் தங்கங்களும் கொடுத்துட்டீங்கன்னா நான் இங்கிருந்து புறப்படுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்னோட டிராகன் சட்டையை கொடுத்துட்றேன்.
என் வாழ்க்கையோட ஒரே லட்சியமான அந்த டிராகன் சட்டையை பெறதுக்கு நான் இவ்வளவு கம்மியா செலவு பண்ணணும்னு நான் நினைச்சே பார்க்கல. நீ கேட்டதை வாங்கிக்கோ. அது இல்லாம அது வேலை செய்தா இல்லையான்றதை நான் மறுபடியும் நம்ப முடியாது. அதனால எங்க மாமனார் கூடவே நீ மலையில இருந்து கீழே இறங்க வரைக்கும் போயிட்டு அங்கிருந்து நீ பிரிஞ்சு உன் வழியை பார்த்து போகலாம்.
ஆஹா, தலைமை பொறுப்புல இருக்கவங்க மற்றவங்களுடைய பிரச்சனையை புரிஞ்சுக்கணும்னு சொல்லுவாங்க. உங்களை மாதிரி இந்த அளவுக்கு அடுத்தவங்க பிரச்சனையை புரிஞ்சுக்கிறவங்க யாருமே இருக்க முடியாது. ரொம்ப சந்தோஷங்க. போற வழிக்கு ஒரு பேச்சு துணைக்குமாச்சு. நான் ஊர்ல போய் வாழறதுக்கு தேவையான பெரும் தங்கத்தையும் கொடுத்து எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுத்துட்டீங்க. உங்களை நான் வாழ்க்கையில மறக்கவே மாட்டேன்.
இதை பாரு குதிரைக்காரா, இதுலயும் ஏதாவது தில்லுமுள்ளு இருந்தது உன்னை அவ்வளவுதான். நீ போய் மலையை விட்டு இறங்குற வரைக்கும் எங்க ஆட்கள் உன் கூட வருவாங்க. எங்க மாமனார் குளிர் தாங்குறாரான்னு நான் பார்க்கணும். அப்படி அவர் தாங்கல உன் கதி அதோ கதி தான். அங்கேயே உன் கதையை முடிக்கிறதுக்கு ஆட்களை பின்னாடியே அனுப்பு, மறந்துடாத.
சரிங்கய்யா, இவ்வளோ பெரிய விஷயங்கள் கொடுக்குறீங்கன்னா பின்னாடி சோதனைக்கு ஆட்கள் அனுப்ப மாட்டீங்கன்னு புரிஞ்சுக்காத முட்டாளா நான். நான் பாத்துக்கிறேன்யா, நான் போயிட்டு வரேன்.
<laughs> குதிரைக்காரா, நல்லா சிரிப்பா பேசிட்டே வரியே. உங்ககிட்ட பேசிட்டே வந்ததுல பயண களைப்பே தெரியல. சரி, நான் மலையில கீழே இறங்காம ஏன் மலை உச்சியை நோக்கி போயிட்டு இருக்கிறோம்?
ஓ, அதுங்களா பெரியய்யா, அதுதான் குறுக்கு வழி. என்ன மழை தூடுற மாதிரி இருக்கு. சரி வாங்க, நாம எங்கன்னா ஒரு இடத்துல ஒதுங்குவோம்.
ஐயோ, இந்த நேரம் பார்த்து மழை வருது. நான் மழை நனைஞ்சேன்னா உடனே எனக்கு குளிரும் ஜுரமும் வந்துடும். நான் என்ன பண்றது? உம் ஏதாவது ஒரு உபாயம் என்ன சொல்ல குதிரைக்காரா?
உங்களுக்கு குளிர்துன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க அதோ அந்த மரம் இருக்கு இல்லையா, அந்த மரத்துக்கு கீழே போய் நில்லுங்க. கொஞ்ச நேரத்துல குளிர் சரியாயிடும்.
ஐயோ அம்மா,
நிஜமா நிஜமா நான் எவ்வளோ சொன்னாலும் நீங்க நம்பவே மாட்டேன்ட்டீங்க. உங்களுக்கு டிராகன் சட்டையை கொடுக்குறேன்னு சொல்லி அந்த ஏமாத்துக்காரன் அவன் நல்லா ஏமாத்திட்டான். போற வழியிலேயே பெரியயாக்கு குளிர் ரொம்ப தாங்க முடியல. இதுக்கு நடுவில் மழை வேற வந்துருச்சு. அவரை மரத்துக்கீழே ஒதுங்க சொல்லிட்டு இவன் ஒதுங்கி நின்னான். திடீர்னு பெரிய இடி இறங்கி அந்த மரம் பத்தி எரிஞ்சு போச்சுங்கய்யா. அதுல நம்ம பெரிய ஐயாவும் எரிஞ்சு சாம்பலா போயிட்டாருங்க. இப்போவாது அந்த பாவி தப்பிக்க விடாம அவனுக்கு மரண தண்டனையா விதிங்க ஐயா. அவனை இதோ இழுத்துட்டு வந்திருக்கேன். நீங்களே அவனுக்கு தர வேண்டிய தக்க தண்டனையை கொடுங்க.
டேய், ஒவ்வொரு முறையும் உன் வாய்ஜாலத்தால நான் ஏமாந்து நின்னதான் மிச்சம். என்னை ஏமாத்துறதுக்காகவே இங்க வந்தியாடா? என்ன நடந்தது? ஒழுங்கா மரியாதையா உண்மையை சொல்லு, இல்ல உன்னை இப்ப தூக்கு மரத்துல ஏத்திடுவேன்.
ஐயா நான் எவ்வளவு சொன்னாலும் ஐயா கேட்கலங்க. மலையிலேருந்து கீழே இறங்கணும்னா கீழ் நோக்கி போகணும்னு சொன்னா இல்லவா மேல் நோக்கி போலான்னாரு. மலை உச்சியில அந்த ஒத்த மரத்துக்கு கீழே இங்க காத்து நல்லா வரும்னு போய் நின்னாருங்க. மழையில திடீர்னு இடி இறங்கி அவர் மேல விழுந்துருச்சுங்க. அந்த மரத்தோட சேர்ந்து அவர் எரிஞ்சு போயிட்டாருங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், மலை உச்சிக்கு போவானாங்க, நீங்க போட்டிருக்கிற அந்த டிராகன் சட்டையில இருந்து நெருப்பு பொறி பரவி அது மின்னலை இழுக்கும்னு சொன்னேன். ஆனா அவரு கேட்காம போய் நின்னாரு. அந்த சட்டையை போடுறதுனால தான் அவர் எரிஞ்சு சாம்பலா போயிட்டாருங்க. இதுக்கு நான் என்னங்க செய்ய முடியும்? நீங்களே சொல்லுங்க.
ஓ அப்படியா, சரி சரி, நீ சொல்றதை நான் நம்புறேன். நீ இங்க இருந்து கிளம்பிப்போ.
நேற்று
குதிரைக்காரா, ஒரு நிமிஷம் நில்லு.
சொல்லுங்கய்யா, என்ன விஷயம்?
ஏய் குதிரைக்காரா, நீ யாருன்னு எனக்கு நல்லா தெரியும். அது இல்லாம நீ எனக்கு கொடுத்துருக்கிறது டிராகன் சட்டை இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியும். அப்படி தெரிஞ்சும் உன்னை போகிறதுக்கு எதுக்கு அனுமதிக்கிறேன்னு உனக்கு புரியுதா?
புரிஞ்சிடுச்சுங்க. நீங்க நினைக்கிறத நான் முடிச்சிடுறேன், கவலைப்படாதீங்க.
அண்ணா, மந்திரியிடமிருந்து புறாம்புறாம் ஓலை வந்திருக்கிறது.
மதிப்புக்குரிய மன்னர் அவர்களுக்கு வணக்கம். வெகு நாட்களாக நமக்கு வரி தராத தர்மலிங்கத்தின் மாமனாரையும் ஒழித்து அவருடைய சொத்தையும் தர்மலிங்கத்தின் ஜமீனோடு சேர்த்து விட்டோம். மிராசுதாராக இருந்தவரை நம்மிடமிருந்து வரி கட்டாமல் தப்பி வந்தான். இப்போது நிலம் பெரிதாகி குறுநில மன்னனாகி விட்டதால் இனி அவனால் வரி கட்டுவது தப்பிக்கவும் முடியாது. இல்லை என்றால் அவனுடைய பெரும் சொத்தும் நஷ்டமாகிவிடும் என்பதால் பேராசைக்காரனான அவனால் வேறு எதுவும் செய்ய முடியாது. அவன் வரி கட்டியே ஆக வேண்டும். ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் முடித்து விட்டேன் மன்னா. இதோ உங்களை நேரில் வந்து சந்திக்கிறேன். நிஜமா உங்களை என்னால் புரிஞ்சிக்கவே முடியல. அவனை சித்திரவதை பண்ணி சாவடிப்பீங்கன்னு பார்த்தா ரொம்ப சர்வசாதாரணமா போன்னு சொல்லிட்டீங்களே. உங்களை என்னால் புரிஞ்சிக்கவே முடியல நிஜமா.
ஏய் முட்டாள், ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோ. நாம தோல்வி மேல தோல்வி அடைஞ்சிட்டே இருந்தோம்னா கூட அதுல இருந்து நமக்கு ஏதாவது ஒரு வெற்றிக்கான வழி இருக்கான்றதை நம்ம ஆராயணும். அப்படி யோசிச்சு பார்த்தா எங்க மாமனார் இன்னும் ஒரு இருபது வருஷத்துக்கு குண்டுகள் மாதிரி இருப்பாரு. அவரை ஒழிக்க முடியாது. அவரு செத்ததுக்கு அப்புறம் தான் அவர் சொத்து முழுசும் என் மனைவிக்கு வரும். நம்ம ஊருக்கு பக்கத்துல, நம்ம ஊரை விட பத்து மடங்கு பெருசு எங்க மாமனாருடைய ஊரு. அதனால அவரு இயற்கையா இறந்ததுனால அந்த சொத்து முழுசும் எனக்கு வந்து இப்போ நான் ஏறக்குறைய நம்ம மகாராஜா அளவுக்கு பெரிய மிராஸ்தார் ஆயிட்டேன். இப்ப புரியுதாடா அவனை எதுக்கு நான் போக சொன்னேன்னு?
நிச்சயமா உங்க ராஜதந்திரமே ராஜதந்திரம். எல்லாரும் தோல்வி அடைஞ்சா தோண்டு போயிடுவாங்க. ஆனா நீங்க அந்த தோல்வியே இழுத்து போட்டு அதை வெற்றிப்படியா ஏறுறீங்களே, உங்க திறமையே திறமை. நீங்க எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறீங்க. நீங்க ரொம்ப நல்லவர் எஜமா.